Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வு நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் முழுவதும் ஒவ்வொரு கிளை செயலாளர்களையும் நேரில் சந்தித்து அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் நாம் இரட்டை சின்னத்திற்கு எவ்வாறு மக்களிடம் சென்று வாக்குகள் பெற வேண்டும் என்ற ஆலோசனைகளையும் வழங்கி வந்தார்.
பொதுச் செயலராகவும் முன்னாள் முதல்வராகவும் வருங்கால முதல்வராகவும் விவசாயிகளுடைய நண்பனாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கும் இன்றைக்கு அவர்
இன்று திமிரியில் இந்த அடையாள அட்டை வழங்கும் நிறைவு விழாவில் வணக்கம் தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன்.
மணநாள், திருமண நாள். இன்றைக்கு இன்றைய தினம் அவருக்கு திருமண நாள். அதை நாம் எல்லாம் இங்கெல்லாம் இருந்து மூத்தவர்கள் வாழ்த்த வேண்டும், நாம் எல்லாம் வணங்க வேண்டும்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் திமிரி பேரூராட்சி செயலாளர் திரு கந்தசாமி தலைமையில் இன்று அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த நேரத்தில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் இந்த அற்புதமான நிகழ்ச்சி
இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு வட்ட செயலாளர்கள் நேரில் சந்தித்து அவர்களுக்கு உரிமைச் சீட்டு, அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாள அட்டை வழங்கி மற்றும் அவர்கள் சார்பாக அப்பகுதியிலுள்ள அனைவருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து பாடுபடுகின்ற விசுவாசம் உள்ளவர்களுக்கு இந்த அடையாள அட்டையை வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். அவருடன் ஆற்காடு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் வி கே ஆர் சீனிவாசன் அவர்கள், மாவட்ட துணை செயலாளர் டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், ரமா பிரபா அவர்கள், திரு பாலாஜி, திரு அஜீஸ், திரு செல்வராஜ் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு திமிரியில் உள்ள அனைத்து பகுதிகளில் உள்ள செயலாளர்கள், வட்ட செயலாளர்களுக்கு அடையாள அட்டை ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அழைத்து அவர்களுக்கு வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் இரட்டை இலை சின்னத்திற்கு நாம் எவ்வாறு மக்களை அணுகி வாக்குகள் சேகரிக்க வேண்டும் என்ற பல்வேறு ஆலோசனைகளெல்லாம் மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் ஆலோசனைகளை வழங்கி அந்த அடையாள அட்டை வழங்கினார்.